வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். V J சித்து அவங்களோட மறைவுக்கு அப்புறம் V J சித்து போலவே மேக்கப் பண்ணி ஒருத்தங்க ஃபோட்டோஸை வெளியிட்டு சமூக ஊடகத்தில் ரொம்பவும் வைரலானாங்க. அவங்க தான் keerthana. இவங்களே V J சித்துக்கு பதிலாக நடிச்சிருக்கலாம் பாண்டியன் ஸ்டோர்லன்னு பல ரசிகர்களுமே கோரிக்கை வச்சுட்டு வந்தாங்க. இவங்க அதுக்கப்புறம் கீதாஞ்சலின்ற ராஜ் டிவியில் ஒளிபரப்பான சீரியலுமே நடிச்சிருந்தாங்க. சாஃப்ட்வேர் டெவலப்பரான இவங்க அதுக்கப்புறம் நடிக்கிறதை விட்டுட்டு கனடாவில் போய் செட்டில் ஆனாங்க. திரும்பவும் இப்போது சென்னை தான் வந்திருக்காங்க. keerthana அவங்க தன்னோட நீண்ட நாள் பள்ளி நண்பரை காதலிச்சிட்டு வந்திருக்காங்க. இப்போது பெற்றோர்களோட சம்மதத்தோட இவங்களுக்கு திருமண நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த திருமண நிச்சயதார்த்தம் ரொம்பவும் கிராண்டாகவும் சூப்பராகவும் நடந்திருக்குது. keerthana Abhishek இருவருக்குமே இப்போது பலரும் திருமண வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. tamil சார்பாக நாங்களும் எங்களோட மனப்பூர்வமான திருமண வாழ்த்துக்களை keerthana Abhishek இருவருக்குமே சொல்லிக்கிறோம். நீங்களும் மறக்காமல் இந்த ஜோடிக்கு உங்களோட வாழ்த்துக்களை சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.